தமிழக மக்களுக்கு வணக்கம். முக்கியமாக இந்த காணொளி, இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்வதற்கு முக்குலத்து சமூகம் அவர்களை நோக்கித்தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், இது குறித்த ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை 2021ஆம் ஆண்டு நான் சிறையில் இருந்த பொழுதே கூட இது குறித்த ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை கிட்டத்தட்ட 25 பக்கங்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். திருமதி வி.கே. சசிகலா அவர்களுக்கு இந்த கடிதம் சென்று சேர வேண்டும், அந்த கடிதம் சென்று சேர வேண்டும் என்பதற்காக அதை எழுதினேன். ஆனால் சிறை விதிகளின்படி எழுதக்கூடிய நாம் என்ன எழுதினாலும் அதை வெளியே வந்து கொண்டு வர முடியாது என்பதனால் அதை அங்கேயே விட்டு விட்டு வந்து விட்டேன். பல இடங்களில் இது குறித்து நான் பேசியிருக்கிறேன். தனிப்பட்ட விதத்தில் சமுதாயத்து மக்களை சந்தித்து நான் பேசும் பொழுது அவர்களிடம் இது குறித்து நான் பேசியிருக்கிறேன். மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த காணொளி மிக முக்கியமானது என்று நான் ஏன் கருதுகிறேன் என்றால், இது அந்த சமூகம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் சொல்வதுதான் சரி என்று நான் இங்கே உங்களிடம் வாதிக்கப் போவதில்லை. ஆனால் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் உங்கள் அதற்கேற்றாற் போல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதோ அல்லது கேள்விகளை எழுப்பிக் கொள்வதோ இதையெல்லாம் நீங்கள் செய்யலாம், இல்லை விவாதத்திற்கு கூட உட்படுத்தலாம் நீங்கள் என்பதனால் இந்த விஷயத்தை நான் இங்கே காணொலியாக பதிவு செய்து ஒரு முயற்சியை மேற்கொண்டுள்ளேன். 2016ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னால் அல்லது சில வாரங்களுக்கு முன்னால், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சில வாரங்களுக்கு முன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சில வாரங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம் என்ன என்பதனை நாம் முதலில் அங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். சசிகலா புஷ்பா இவர் ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பர்சனல் தேர்வு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அவர் திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற பகுதிகளுக்கு அவர் செல்லும் பொழுது, பயணம் செல்லும் பொழுது, அந்த அவர் தங்கக்கூடிய ஹோட்டலில் அந்த வரவேற்பு அறையில் ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய நபர் தான் சசிகலா புஷ்பா. அவங்க இது செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒவ்வொரு முறை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இது போன்ற பயணங்களில் மேற்கொள்ளும் பொழுது, இது போன்ற ஹோட்டல்களில் தங்கும் பொழுது அவருக்கு எந்த அசௌகரியமும் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்த காரணத்தினால் அவருக்கு பிடித்து போக அவரை அரசியலுக்கு வரவழைத்து அவரை கட்சியில் பொறுப்பு கொடுத்து அவரை எம்பி வரையில் அழகு பார்த்தார். ஒரு சில காரணங்களுக்காக அவருடைய நடவடிக்கைகளோ அல்லது வேறு சில காரணங்களாக கூட இருக்கலாம், அதற்காக அவர் ஓரங்கட்டப்பட்டிருந்த நிலையில் திடீரென்று அவர் ஒரு நாள் டெல்லியில் தோன்றி தான் தவறாக நடத்தப்பட்டதாகவும் திருமதி சசிகலா மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னை அடித்ததாகவும் ஒரு புகாரை பகிரங்கமாக பொதுவெளியில் வந்து மேற்கொள்கிறார். அவர் அவ்வாறு செய்வதற்கு அவருக்கு தனிப்பட்ட விதத்தில் துணிச்சல் இருந்திருக்குமா என்றால் கண்டிப்பாக இல்லை. அப்படி அவர் சொல்வதற்கான காரணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்றதை விட துணிச்சல் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, யாரும் எதை வேண்டுமானாலும் பேசலாம், இது ஒரு ஜனநாயக நாடுன்னு வச்சுப்போம். ஆனால் தைரியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அங்கிருந்து தான் இந்த சதிவலை ஆரம்பிக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னை தவறாக நடத்தியதாக அவர் குற்றச்சாட்டு மேற்கொண்ட பின்னணியில் இருந்தது பாஜக. பாரதிய ஜனதா கட்சியுடைய அன்றைக்கு மூத்த தலைவராக இருந்த மற்றும் மத்திய அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர் முழு ஆதரவை சசிகலா புஷ்பா அவர்களுக்கு நல்குகிறார். அது மட்டுமல்லாமல் பாராளுமன்ற வளாகத்தில் அமித்ஷா திருமதி சசிகலா புஷ்பாவை சந்தித்து தனது ஆதரவை அங்கே அளிக்கிறார். இந்த சூழலில்தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உடைய உடல்நிலை மோசமாகி, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திருமதி சசிகலா அவர்களே பதிவு செய்கிறார், செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உடல்நிலை மோசமாவதற்கு பல காரணங்கள். அதில் ஒரு முக்கியமான காரணமாக திருமதி சசிகலா புஷ்பா அவர்கள் பேசிய பேச்சு, பாராளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் பதிவு செய்ததெல்லாம் அவரை வெகுவாக பாதித்தது என்று. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட உடனேயே இங்கே தவறாக ஒரு பரப்புரை செய்யப்படுகிறது, எல்லாமே திருமதி சசிகலா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது என்று, அதுவே முதலில் தவறு. திருமதி சசிகலா அவர்கள் மருத்துவமனையில் செல்வி ஜெயலலிதா அவர்களை சேர்க்கும் வரைதான் உடன் இருக்க முடிந்தது. அதற்கு பின்னர் அவருக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் தங்கியிருந்த மருத்துவமனையில் அப்பல்லோவில் தங்கியிருந்த அறைக்கு பக்கத்து அறை கூட வழங்கப்படவில்லை. பக்கத்து அறையில் இருந்தவர்கள் மருத்துவர்கள், அப்பல்லோ மருத்துவர்கள் மற்றும் தமிழக அரசாங்கத்தின் அரசு மருத்துவர்கள் மற்றும் எய்ம்ஸ் மத்திய அரசாங்கத்தின் மருத்துவர்கள். அதற்கு பக்கத்து அறையில்தான் திருமதி சசிகலா அவர்கள் தங்க வைக்கப்பட்டார். எப்பொழுதாவது அல்லது எப்பொழுதெல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு திருமதி சசிகலா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்பொழுது அவர் விருப்பத்தின் அடிப்படையில், மருத்துவர்களின் அனுமதியின் அடிப்படையில் தான் திருமதி சசிகலா அவர்கள் செல்வி ஜெயலலிதாவை சந்திக்க முடிந்தது. இதுதான் உண்மை. சரி, இது இப்படி இருக்கையில் வெங்கையா நாயுடு இங்கேயே கேம்ப் அடித்து கொண்டிருந்தார். வெங்கையா நாயுடு அப்பொழுது மத்திய அமைச்சர், முழு நேரமும் இங்கேயே கேம்ப் அடித்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் எய்ம்ஸ் மருத்துவர்களையும் தமிழக அரசாங்கத்தின் அரசு மருத்துவர்களையும் அப்போலோ மருத்துவர்களையும் தாண்டி திருமதி சசிகலா அவர்கள் ஏதாவது சதி செய்ய முடியுமா என்றால் அதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் 3 December 3, 2016 அன்று எய்ம்ஸ் மருத்துவர்கள் குழு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மெடிக்கலி ஃபிட், அதாவது மருத்துவமனையில் அவர் நலமாகிவிட்டார், பூரண நலம் என்று சொல்ல முடியாது, ஆனால் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் அவரை டிஸ்சார்ஜ் செய்யும் அளவிற்கு அவர் நலமாகிவிட்டார் என்கிற அந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். இதை ஆறுமுகசாமி கமிஷனில் தாக்கல் செய்தார்களா, கொடுத்தார்களா, பொதுவெளியில் வைப்பார்களா என்பதையெல்லாம் மத்திய அரசாங்கத்திற்கே நாம் கேள்விகளாக வைத்து விடுவோம். ஏனென்றால் எய்ம்ஸ் மருத்துவர்கள் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள். அடுத்து திருமதி சசிகலா அவர்கள் எங்கே அதிகார மையத்திற்கு வந்து விடுவாரோ என்ற ஐயப்பாட்டை அன்றைக்கு பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த தலைவர்கள் எழுப்ப துவங்கினார்கள். அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணித்து விட்டார், கட்சிக்கு தலைமை அப்படின்றது கேள்விக்குறியாகிவிட்டது. அந்த தருணத்தில் எப்பொழுதும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வழக்குகளில் பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் பன்னீர்செல்வத்தை சப்ஸ்டிடியூட்டாக நியமிப்பார் என்பதனை காரணம் காண்பித்து பன்னீர்செல்வத்தை மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க வைத்து விட்டார்கள். பன்னீர்செல்வம் யாருடைய கையாளாக செயல்படுவார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர் பாஜகவுக்கு சரணாகதி அடைந்து விட்டார் அப்படின்ற ஒரு சூழலில் திருமதி சசிகலா அவர்கள், தம்பிதுரை, இன்னும் சில தலைவர்கள், இவங்கெல்லாம் டெல்லி பிரதிநிதிகளாக இருக்காங்க. தம்பிதுரை அவர்கள் இன்றைக்கு டெல்லி பிரதிநிதியாக இருக்கிறார். இன்னும் சில தலைவர்கள், இவர்களுடைய அறிவுறுத்தலின் பெயரில் பன்னீர்செல்வத்துடைய செயல்பாடுகள், அதாவது அவங்களுக்கு வரும்ல ஃபீலர்ஸ் வரும்ல, அதாவது டெல்லியில் இருக்கும்பொழுது யார் யாருடன் எப்படி எப்படி முதலமைச்சராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் பழகி கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் தகவல் வரும்பொழுது, அந்த தகவல்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் டெல்லியில் வேறு சில காய்களை நகர்த்துகிறார் என்பதனை புரிந்து கொண்டு அதை திமுகவின் ஆதரவுடன் அவர் செயல்படுத்துகிறார் என்பதனையும் மோப்பம் பிடித்துவிட அந்த காலகட்டத்தில் தான் பன்னீர்செல்வத்தை பதவி விலகும்படி சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏனென்றால் திருமதி சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக டிசம்பர் 31, 2016 பதவியேற்றுக் கொண்ட பொழுது அவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்திலெல்லாம் அவர் அதை செய்யவில்லை. அதாவது அப்பொழுது நடந்து கொண்டிருந்த அரசாங்கத்தில் முதலமைச்சராக, மேபி அதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வேண்டும் என்று நினைத்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு ஆர்கே நகரில் போட்டியிட்டு எம்எல்ஏவாகி அதற்கப்புறம் முதலமைச்சராக வர வேண்டும் என்று கூட அவர் நினைத்திருக்கலாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அன்றைக்கு அவர் பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த எண்ண ஓட்டம் எல்லாம் அவருக்கு கிடையாது. அதன் பின்னர் பன்னீர்செல்வத்தின் செயல்பாடுகளை பொறுத்து தான், அதாவது எங்கே இவர் பொதுச்செயலாளராக வந்துவிட்டால் அடுத்தது நம் தலையில் தான் கை வைப்பாரோ என்ற பயத்தில் பன்னீர்செல்வம் செய்த சில காய் நகர்த்தல்கள் அது தெரிய வர அவரை பதவி விலக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அவர் பதவி விலகி கொண்டார். பதவி விலகி கொண்ட அவர் திருமதி சசிகலா அவர்களுடைய அமைச்சரவையில், எப்படி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையில் அவர் ஒரு முக்கிய பதவியில் இருந்தாரோ அதுபோல இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் செய்த அந்த வேலைகளெல்லாம் மோப்பம் பிடித்துவிட்ட சசிகலா அவர்களுடைய தரப்பு அவரை அமைச்சரவையை பட்டியலில் சேர்க்க மறுத்துவிட்டது.
இதுதான் பன்னீர்செல்வத்துடைய பிரச்சனை. தான் மீண்டும் ஒரு எம்எல்ஏவாக தொடர வேண்டுமா என்கிற அந்த ஆத்திரத்தில் அவர் நேரே சென்று தஞ்சம் புகுந்தது எங்கே என்றால் குருமூர்த்தியிடம், ஆடிட்டர் குருமூர்த்தியிடம். ஏன் ஆடிட்டர் குருமூர்த்தியிடம் சென்றார் என்றால், ஆடிட்டர் குருமூர்த்தியை வைத்துத்தான் இவரால் மோடியை நெருங்க முடியும் என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் அதை செய்தார். அதை செய்த அந்த காலகட்டத்தில் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க தயாராகி கொண்டு முதலமைச்சராக தனக்கு பதவி ஏற்று வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏக்களுடைய கையெழுத்துடன் அப்பொழுது இருந்த ஆளுநர் வித்யாசாகர் ராவை நாடியிருக்கிறார். வித்யாசாகர் ராவ் பரிசீலனை செய்து உடனே பதவி ஏற்பு விழா நிகழ்ச்சியை நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதை நடத்தவில்லை. மாறாக பாஜகவுடைய உத்தரவின் அடிப்படையில் அவர் ஊரை காலி செய்தார். ஊரை விட்டு வெளியில் விட்டார். மகாராஷ்டிராவுக்கு போயிட்டார். கேட்டால் நான் வந்து அங்கே அந்த மாநிலத்திற்கும் ஆளுநர் அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஆளுநர் ரெண்டு மாநிலங்களுக்கும் பொறுப்பு ஆளுநர் என்றாலும் கூட எந்த மாநிலத்தில் பிரச்சனை இருக்கிறதோ அங்கே தான் இருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து அவர் அங்கே ஓடி சென்று விட்டார். அப்பொழுதே பாஜகவுடைய இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் நமக்கு தெரிந்து விட்டது. சரி, அதுக்கப்புறம் கூவத்தூர் நிகழ்வுகள் நமக்கு தெரியும். தர்ம யுத்தம் அப்படின்றது நடந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த கூவத்தூர் நிகழ்வுகள் நடக்கும் பொழுது தர்மயுத்தம் செய்த தர்மயுத்தம்ங்கிற பெயரில் உலவி கொண்டிருந்த பன்னீர்செல்வத்திற்கு முழு ஆதரவாக இருந்து செயல்பட்டது பாஜக. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அந்த காலகட்டத்தில் ரவீந்திரன் துரைசாமி மிக தெளிவாக பதிவு செய்கிறார். அப்பொழுது மாநில தலைவராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு பாஜகவுடைய தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராகவும் முன்னாள் ஆளுநராகவும் விளங்குகின்ற திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் டெல்லி வரை சென்றார். திருமதி சசிகலாவை பதவி ஏற்க ஆளுநர் அழைக்கக்கூடாது என்று சொல்வதற்கு டெல்லி வரை சென்றார். டெல்லி வரை சென்ற திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் பாராளுமன்ற மண்டபத்திலேயே, வளாகத்திலேயே, வெளியே அந்த காரிடோர்லேயே சில தலைவர்களை, முக்கிய தலைவர்களை, எம்பிக்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார். அந்த எம்பிக்களை சந்தித்த பொழுது அவர்களில் மூத்த தலைவர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், எப்படியாவது தடுத்து நிறுத்துங்கள், சசிகலா முதலமைச்சராக பதவியேற்கக்கூடாது என்று தமிழிசையிடமே சொன்னதாகவும் கூட ரவீந்திரன் துரைசாமி பதிவு செய்கிறார். அதற்கப்புறம் அந்த குழு யாரை சென்று சந்தித்தார்கள் என்றால் அருண்ஜேட்லியை சென்று சந்திக்கிறார்கள். அருண்ஜேட்லியை சந்தித்து கொண்டிருந்த பொழுதே தம்பிதுரை அந்த அறைக்குள் வர, அப்போது அருண்ஜேட்லி அவரை பார்த்து, நீங்கள் எதற்காக வருகிறீர்கள்? துணை சபாநாயகர் என்கிற அந்த அடிப்படையில், பாராளுமன்றத்தின் துணைத் தலைவர் என்கிற, துணை சபாநாயகர் என்கிற அந்த அதிகாரத்தில் வருகிறீர்களா, அல்லது அதிமுகவுடைய பிரதிநிதி என்று வருகிறீர்களா? அதிமுகவின் பிரதிநிதியாக வருகிறீர்கள் என்றால் நீங்கள் கொஞ்சம் காத்திருங்கள் என்று சொன்னதாகவும் பதிவு செய்கிறார். அப்போ அதிலிருந்து என்ன ரொம்ப தெளிவாக தெரிகிறது? முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி முதலமைச்சராக வந்துவிடக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய காய் நகர்த்தல் நடந்து கொண்டிருந்தது அப்படின்றது தெளிவாகிறது. இது மட்டும் இல்லை, இதே காலகட்டத்தில் இன்னொரு வேலையும் செய்கிறார்கள். என்ன தெரியுமா? உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் கிடப்பில் வைத்திருக்கின்ற ஒரு வழக்கு தீர்ப்பு வழங்காமல் கிடப்பில் வைத்திருக்கிறீர்கள், அதில் ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்கிறார்கள். இதை மனு தாக்கல் செய்தவர்களும் பாஜகவின் தூண்டுதலில், பன்னீர்செல்வத்தின் தூண்டுதல் செய்கிறார்கள். அந்த மனு தாக்கல் செய்த உடனேயே உச்சநீதிமன்றம் நாங்கள் இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்குவோம் அப்படின்னு தீர்ப்பு தேதியை பிப்ரவரி 14 என்று அறிவிக்கிறது. தெளிவாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த வரையில் இந்த தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று முனைப்பு காட்டாதவர்கள், ஏன்னா அது மேலேயே 2016 I think ஏப்ரல்லையே உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, தீர்ப்பை நாங்கள் I think ஏப்ரல்லையோ மேலேயோ மே ஜூன் அந்த காலகட்டத்தில் சொல்லிவிட்டது, நாங்கள் தீர்ப்பை வழங்குவோம், தீர்ப்பிற்கு ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் சசிகலா அவர்கள் ஆளுநரிடம் சென்று, இதெல்லாம் கூர்ந்து கவனிங்க, சசிகலா அவர்கள் ஆளுநரிடம் சென்று தான் முதலமைச்சராக பதவி ஏற்க வழிவகை செய்ய வேண்டும் என்று அந்த விண்ணப்பத்தை கொடுத்ததுக்கப்புறம்தான் இவங்களுக்கு இந்த வழக்கு இருக்குது, இந்த வழக்கில் தீர்ப்பு வரணுன்ற ஞானோதயம் பிறந்து இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார்கள் என்றால் இவர்களுடைய எண்ண ஓட்டம் திருமதி சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான். அப்போது ஒரு முக்குலத்து சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி முதலமைச்சராக வருவதை, அதுவும் இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான நபராக வலம் வந்த பெண்மணி. இனி இந்த சமூகத்தில் இப்படி ஒரு பெண்மணி தோன்ற முடியுமா என்றால் எனக்கு தெரிந்து கடினம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை வரவிடாமல் செய்தது எதற்காக என்றால், பன்னீர்செல்வம் போல எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கக்கூடிய நபர் தான் நமக்கு வேண்டும். முக்குலத்து சமூகத்திலிருந்து ஒரு வீரமங்கையாக ஒருவர் வருவார் என்றால் அவர் வேண்டாம் என்ற முடிவை பாஜக எடுக்கிறது. தெளிவாக அந்த சமூகத்தை மட்டம் தட்டுவதற்காக பாஜக செய்த சதிதான் இது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன் இதை. அடுத்து தீர்ப்பு வந்து விடுகிறது. தீர்ப்பு வந்த உடனே ஆளுநர் இப்படி ஒளிந்து கொண்டிருப்பது தவறு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்கிறார், நான் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும், நீங்கள் செய்வது அரசியல் சாசனத்திற்கு புறம்பானது. ஒரு அரசு அதற்கு ஆதரவாக 126 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், அதாவது பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் என்ற நிலையில் நீங்கள் அதற்கு நான் பதவி ஏற்று வைக்க மாட்டேன் என்று சொல்வது சட்டத்திற்கு புறம்பானது என்று கருத்து தெரிவித்த நிலையில் ஆளுநர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக பதவி ஏற்று வைக்க ஒப்புக்கொள்கிறார். ஸோ பிப்ரவரி 14 மாலை வரையில், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பிப்ரவரி 15 காலை வரையில் பன்னீர்செல்வம் ஒரு கொடுத்த அந்த டார்ச்சர் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக வரப்போகிறார் என்று எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாது. அன்றைக்கு திருமதி சசிகலா அவர்களிடம் இருந்த ஆப்ஷன்ஸ் ரொம்ப குறைவு. ஏன்னா அவர் சிறைக்கு செல்லப் போகிறார். அவர் குடும்பத்திலிருந்து ஒருவரை நியமிக்கலாம். அவர் குடும்பத்திலிருந்து ஒருவரை நியமிக்கலாம் என்றால் குடும்பத்து மற்ற உறுப்பினர்களிடமிருந்து எதிர்ப்பு கிளம்பும். உதாரணத்திற்கு தினகரனை நியமித்தால் திவாகரன் மகாதேவன் என மகாதேவன் அப்பொழுது உயிருடன் இருந்தார். அவருடைய எதிர்ப்பு இருக்கும், திவாகரனுடைய எதிர்ப்பு இருக்கும், நடராஜன் கூட எதிர்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் இருந்த சூழலில் தான் டாக்டர் வெங்கடேஷை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து உறுப்பினராக கொண்டு வந்து தினகரனை துணை பொதுச்செயலாளராக்கிவிட்டு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் கபலீகரம் செய்துவிடும் என்பதனை திருமதி சசிகலா அவர்களே புரிந்து வைத்து கொண்டிருந்த காரணத்தினால்தான் செங்கோட்டையன் போன்றவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு ஒரு முயற்சி மேற்கொண்ட பொழுது அவர் எனக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது என்று சொல்லிவிட்ட நிலையில் சவுத்துலேருந்து ஒருத்தரை ஆக்கணும் அப்படின்னா முக்குலத்தோர் அப்படின்னு ஆக்கினாங்கன்னா அப்போது கொங்கு பெல்ட்லேருந்து அப்போ நான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவங்களே தான் சாய்ஸாக எடுப்பீங்களா, பன்னீர்செல்வம் சசிகலா இப்படின்னு அவங்களே தான் சாய்ஸாக எடுப்பீங்களா அடுத்தடுத்து அப்படின்ற கேள்வி வரும் என்பதனை புரிந்து வைத்துக்கொண்டு தனபால் போன்றவர்களை முதலமைச்சராக ஆக்கினாலும் கூட எப்படி டெல்லியுடன் எதிர்கொள்வது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்கிறார். அதுவரையில் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாது அவர் முதலமைச்சராக போகிறார் என்று. அப்போது முக்குலத்து சமுதாயத்திற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சதி செய்தார் என்று சொல்வதே அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. இங்கே முக்குலத்து சமூகத்திலிருந்து ஒரு பெண் முதலமைச்சராக வரக்கூடாது என்று சதி செய்தது பாஜக. இன்னும் பல ஆதாரங்களை என்னால் பட்டியலிட்டு கொண்டே போக முடியும். அது மட்டுமல்லாமல் அதற்கப்புறம் நடந்தவை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஆர்கே நகருடைய பை எலெக்ஷன், அந்த ஆர்கே நகர் பை எலெக்ஷன் வந்த பொழுதும் தினகரனை வேட்பாளராக தினகரனே அறிவித்து கொண்டார். திருமதி சசிகலாவுக்கு வேறு வழியே இல்லை என்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் சிறையில் இருக்கிறார். அவரை சென்று சந்தித்த மூத்த அமைச்சர்கள், இவரை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய மூத்த அமைச்சர்களையும் இவரே சொல்லி கூட்டு சொல்வார், என்னை வந்து முன்னிறுத்த சொல்லுங்கள், என்னை முன்னிறுத்த சொல்லுங்கள்னு சொல்லி கூட்டு போகும்போது தர்ம சங்கடமான ஒரு சூழல் ஏற்படுகிறது அவர்களுக்கு. ஏன்னா கூட்டு போகிறது இவர்.
இவர் இல்லாமல் அவங்கள போய் சிறையில் சந்திக்க முடியாது. 15 நாட்களுக்கு ஒரு முறை திருமதி சசிகலாவை சென்று சந்தித்து கொண்டிருந்தவர் தினகரன் தான். கூட்டிகிட்டு போகிறவர் என்னை முன்னிறுத்துங்கன்னு சொல்லும் பொழுது தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. சரி என்று சொன்னார்கள். இதுதான் நடந்தது. ஆனால் அதை அப்படியே மாற்றி சசிகலா வந்து இவரிடம் சொன்னாராம், நீ தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதையெல்லாம் சொல்லலை. கட்சியில் மூத்தவர்கள் என்று இவரை அழைத்து சென்றவர்கள் அங்கே சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இவரே ஏற்படுத்திவிட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி மாத்துறார் கதையை. இருந்துட்டு போட்டோம். அடுத்து திருமதி சசிகலா அவர்கள் சிறையில் இருக்கின்ற காலம் குறைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்த பொழுது கூடாது என்று வேலை செய்தவர் தினகரன். இதற்கு துணை போனது பாஜக. பாஜக நினைத்திருந்தால் திருமதி சசிகலா அவர்கள் முன்னமே வெளியே வந்திருக்கலாம். அப்போ அந்த இடத்துல எங்கேருந்து எடப்பாடி பழனிசாமி வரார்? அவர் என்ன பேசியிருக்க முடியும்? துணை போனது தினகரன். ஏனென்றால் தினகரன் சிறைக்கு சென்று விட்டார். தினகரன் திஹார் சிறைக்கு செல்லும் வரையில் அவருடைய பேச்சுக்கள் அதையெல்லாம் கூர்ந்து கவனிங்க. அவர் திஹாரிலிருந்து வெளியே வந்து பாஜகவுக்கு எதிராக எப்படியெல்லாம் கம்பு சுத்தினார்ன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் அவர் பின்னால் நிற்பதற்கு அதிமுக தயாராக இல்லை அப்படின்ற சூழல் ஏற்பட்டுருச்சு. இங்கே தான் 17 எம்எல்ஏக்கள் தினகரனை நம்பி செல்கிறார்கள். இந்த 17 எம்எல்ஏக்களையும் நடு ரோட்டில் நிறுத்தியவர் தினகரன். சொல்லணும்னா கண்ணீர் கதைகள்லாம் இருக்குது. வெற்றிவேல் அண்ணனுடைய கதையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணீர் கதை. அது நான் இந்த சமுதாயத்தை சார்ந்து பேசும்பொழுது இது தேவையில்லைன்னு வச்சுப்போம். அதை இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல நான் பேசிக்கிறேன். ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனிங்க, சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது. இதற்கு பாஜக தொடர்ந்து தினகரனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது. அந்த சூழலில்தான் அவருடைய சிறை முழு தண்டனை காலமும் அவர் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு அந்த தண்டனை காலத்தை அனுபவித்து அவர் வெளியே வருகிறார். அதற்குள்ளாக கட்சியை ஆரம்பித்து விட்டார் தினகரன். அது மட்டுமல்லாமல் 2019 தேர்தலையும் எதிர்கொள்கிறார். இந்த தேர்தலின் பொழுது நானே சொல்லி அனுப்புகிறேன், இன்னும் நிறைய பேர் சொல்கிறோம் திருமதி சசிகலா அவர்களுக்கு சிறையில். ஏன்னா இவர் அந்த இடைத்தேர்தலில் மட்டும், அந்த 17 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை மட்டும் சந்திக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் சந்திக்க வேண்டாம், அது நமக்கு தேவையில்லாதது, பிரச்சனையை ஏற்படுத்தும், ஏன்னா நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் அவர் கேட்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு தனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு தனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது என்பதனை பாஜகவுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக திருமதி சசிகலா அவர்களை தவறாக வழி நடத்தி அவருடைய ஒப்புதலை பெற்றுக்கொண்டது போல, அவரே சொல்லலை, ஆனால் அவர் ஒப்புதலை பெற்றுக்கொண்டது போல நாடகமாடி அந்த போட்டியிட்டார். அதற்கான முழு செலவையும் திருமதி சசிகலா அவர்கள் தலையில் கட்டினார். அதோடு திருமதி சசிகலா அவர்களுடைய இதுவும் காலியாகணும், கான்ஃபிடென்ஸும் காலியாகணும் என்பதற்காகவே அதை செய்தார். அதில் ஒரு கணிசமான பர்சன்டேஜ் நம்ம ஓட்டை காண்பிக்கணும்னு நினைத்தார். அவர் நினைத்தது ஒரு 10க்கு மேலே வாங்கணுன்ட்டு, ஆனால் ஒரு 5% வரைக்கும் வாங்கி காண்பித்தார்.
இந்த பர்சன்டேஜை வைத்து தான் இவர் நெகோசியேஷன் ஆரம்பிக்கிறார் பாஜகவுடன். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 2021 தேர்தல் சமயத்தில் அமித்ஷா சொன்னார்னு சொல்கிறார் இல்லையா பன்னீர்செல்வம், நான் சொன்னால் தினகரன் கேட்பார், தேர்தலிலேருந்து கூட போட்டியிடாமல் விலகி கொள்வார்னு அமித்ஷா சொன்னார்னு பன்னீர்செல்வம் சொல்கிறார் இல்லையா. இதுதான் இந்த உடன்படிக்கை இருந்ததுனால தான் பாஜகவுக்கும் தினகரனுக்குமான உடன்படிக்கை. சசிகலாவை ஓரங்கட்டி விடுவோம், என்னை நீங்கள் ஆதரியுங்கள். ஆனால் பாஜகவுக்கு என்னென்னா, இவங்க எல்லார்ட்டையும் உறவாடுறது தானே, உறவாடி கெடுக்கிறது தானே அவங்களுடைய வேலையே. அவங்கள பொறுத்த வரைக்கும் தினகரன் என்பவருக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு என்ன? இப்போ எனக்கு ஏன் தினகரனை பிடிச்சிருந்தது? தினகரன் திராவிட பரம்பரையில் வந்தார் அப்படின்றதுனாலயே? அதெல்லாம் இல்லை. தினகரன் துணிச்சலாக எதிர்கொள்கிறார். அப்போ துணிச்சலாக எழுந்து நிற்கிறவன் அப்படின்றவனே இருக்கக்கூடாது இவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன் பன்னீர்செல்வமும் முக்குலத்தோர் சமுதாயம்தான், தினகரனும் முக்குலத்தோர் சமுதாயம்தான், சசிகலாவும் முக்குலத்தோர் சமுதாயம்தான். ஏன் திருமதி சசிகலா அவர்களை சூஸ் பண்ணணும்? ஏனென்றால் அவர் தைரியமாக நின்றார் அப்படின்றதுனால தான், ஒரு வீர பெண்மணியாக நின்றார் அப்படின்றதுனால தான். அதே தான் தினகரனுக்கும் பொருந்தியது. இன்றைக்கு தினகரனையும் முனை மழுங்கி விட செய்து விட்டார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, கமலாலயத்து வாசலில் வச்சு நான் ஒரு சீட்டு கேட்டேன், அவங்க எனக்கு 2 சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வைத்து விட்டார். நிபந்தனையற்ற ஆதரவை தருகிறேன் என்று சொல்ல வைத்து விட்டார். அதுக்கெல்லாம் முன்னாடியே 2021 நாங்கள் சொன்னால் தினகரன் தேர்தலில் கூட போட்டியிட மாட்டார் என்று அமித்ஷா சொல்கின்ற அளவிற்கு அந்த உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது. அப்போது திருமதி சசிகலா என்கிற பெண்மணியை காலி செய்வதற்காக கூடியிருப்பது தினகரனும் பாஜகவும் தான். ஏனென்றால் திருமதி சசிகலா இருக்கின்ற வரையில் தினகரனால் அவரை மிஞ்சிய தலைவராக முன்னிலைப்படுத்தி கொள்ள முடியாது என்பதனால் செய்த சதி இது. இது திருமதி சசிகலா அவர்களுக்கும் தெரியும். அதனால்தான் வெளிப்படையாக வந்து தினகரனுக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை, வெளிப்படையாக வந்து பன்னீர்செல்வத்திற்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை, பாஜகவுக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இன்று வரையில் பாஜக சசிகலா அவர்களை தொடர்பு கொண்டு எப்படியாவது அதிமுகவுக்கு எதிராக பேச வைக்க வேண்டும் என்று தூண்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு அவர் செவி மடுக்கவில்லை. இந்த சதியை எல்லாம் அவர் தெரிந்து வைத்திருப்பதால் தான். ஸோ எஃபெக்டிவாக என்ன பண்ணியிருக்காங்க, குற்றப்பரம்பரை என்கிற அந்த சட்டம், அந்த கொடுமையான சட்டம், அந்த சட்டத்திற்கு உட்பட்ட நபர்கள்தான் நீங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற வகையிலே திருமதி சசிகலா அவர்களை சிறையில் தள்ளினார்கள். பன்னீர்செல்வத்தை டம்மியாக்கினார்கள். தினகரனை ஒரு என்ன சொல்கிறது, அவருடைய என்ன முக்கியத்துவமோ அவருக்கு அதுவே இல்லாமல் அவரை கார்னர் செய்தார்கள். இது எல்லாமே பாஜக செய்திருக்கிறது. இந்த இடத்துல ராமதாஸ் அவர்களுக்கு இவர்கள் கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டும். வட மாவட்டங்களில் கோலோச்சுகின்ற ராமதாஸ் அவர்களுக்கு 10 சீட்டு, வாசனுக்கு 3 சீட்டு. ஆனால் தென் மாவட்டங்களில் யார் மீது சவாரி செய்ய வேண்டும் என்பதற்காக இவர்கள் எத்தனிக்கிறார்களோ அந்த தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் மொத்தமாக 3 சீட்டு. அதுவும் ராமதாஸ் அவர்களுடைய வீட்டிற்கே சென்று அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு மரியாதை நிமித்தமாக தமிழகத்தில் 2 முறை முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வத்தை அந்த மரியாதையை கொடுத்தார்களா என்றால் கமலாலயத்து வாசலில் நிற்க வைத்தார்கள். தினகரனை நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன் என்று சொல்ல வைத்தார்கள். நான் நினைத்தால் தினகரன் தேர்தலில் கூட போட்டியிடாமல் வாபஸ் வாங்கிக் கொள்வார் என்று சித்தரித்தார்கள், சொல்லி சித்தரித்தார்கள். அதாவது முக்குலத்து சமுதாயத்திலிருந்து யாரும் கோலோச்சி விடக்கூடாது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அவர்களுடைய கட்சியிலேயே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழிசைக்கு அப்புறம் எல் முருகன் அவர்களுக்கு அப்புறம் அந்த இடத்துல அந்த பதவியை, மாநில தலைவர் பதவியை நிரப்பிக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த நபர் என்றால் அது என்னை பொறுத்த வரைக்கும் கருப்பு முருகானந்தம். ஆனால் அவர் முக்குலத்து சமுதாயம் என்பதனால் தான் ஓரங்கட்டப்பட்டார். அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காமல் அரசியலில் ஒரு கத்துக்குட்டியான, அப்பொழுதுதான் அரசியலில் நுழைந்த ஒரு நபரான அண்ணாமலைக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் முக்குலத்து சமுதாயத்தின் வாக்குகள் தேவை. முக்குலத்து சமுதாயத்தின் சென்டிமெண்ட்டை வைத்து தாங்கள் சவாரி செய்ய வேண்டும். ஆனால் அந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கவே கூடாது என்று நினைப்பவர்கள் இவர்கள்தான். மாறாக பன்னீர்செல்வம் வெளியே போனதுக்கப்புறம், அதுவும் வீம்புக்கு, பன்னீர்செல்வம் செய்தது வீம்பு, வெளியே போனதுக்கப்புறம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடுதல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காரு முக்குலத்து சமுதாயத்திற்கு. இதையெல்லாம் அந்த சமுதாயம் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியலில் உங்களை சாமர்த்தியமாக, ஒரு அரசியல்வாதி சாமர்த்தியமாகத்தான் நடந்து கொள்வான். உங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீங்கள் அவனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இதுதான் சாமர்த்தியம். வீரம் மட்டும் இருந்தால் போதாது, வீரத்துடன் விவேகமும் இருக்க வேண்டும். இதுதான் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் திருமகன் சொல்வது. அப்படி பார்க்கும் பொழுது விவேகம் என்ன சொல்ல வேண்டும் உங்களுக்கு என்றால், பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்ட பின்னர் கூடுதல் பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் வந்திருக்கின்ற உங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் பின்னால் நீங்கள் அணிவகுக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் சமுதாயத்திற்காக நின்றவர்கள் கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு கூடுதல் பிரதிநிதித்துவம் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் கிடைத்திருக்கிறது என்பதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் சாமர்த்தியம். அதை நீங்கள் செய்ய வேண்டும். சசிகலா அவர்களுக்கு செய்த துரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடப்பாடி பழனிசாமி செய்யவில்லை. சசிகலா அவர்களுக்கு துரோகம் இழைத்தது முழுக்க முழுக்க அவரது குடும்பத்தைச் சேர்ந்த தினகரனும் பாரதிய ஜனதா கட்சியும் தான். அதற்கு ஒரு பலிகடா தான் பன்னீர்செல்வம் என்பதனை புரிந்து கொண்டு நான் சொன்ன இந்த விஷயத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டு இதில் எத்தனை தூரம் உண்மை இருக்க முடியும் என்பதனை யோசித்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற புரிதல் நீங்களும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.